இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாக இருக்கின்ற archchuna ramanathanுக்கு மேலும் ஒரு பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்கிறது. பிரச்சனை என்று சொல்லும்போது ஒரு பிடியாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் மத்தியில் ஒரு குழப்ப நிலை காணப்பட்டிருக்கும். என்ன காரணம் என்று சொன்னால், அண்மையில் தான் இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருந்தார். அதே சமயம் நாடாளுமன்றத்தில் கூட அவர் நேரடியாக சென்று நாடாளுமன்றம் இப்படித்தான் இருக்கும் என்ற போன்ற விடயங்களை தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் காணொலியாக பதிவேற்றம் செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்தது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்தது. இது மும்மொழிகளிலும் அவர் மீது பெரிய விமர்சனங்களை உண்டு பண்ணியிருந்ததும் ஒரு பெரிய பேசுபொருளாக தான் பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது. தலைப்புச் செய்திகளாக கூட இருந்தது. இப்படி இருக்கும்போது இவர் இன்றைய தினம் இவரை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது காரணமாக மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் காணப்பட்டிருக்கும். உண்மையில் இவர் என்ன காரணத்துக்காக இன்றைய தினம் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று சொல்லி நான் பார்த்தோமாக இருந்தால், கொழும்பு பேர்ஸ் லைன் வீதியில் 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி ஒரு விபத்து ஒன்று நடக்குது. வைத்தியர் archchuna ramanathanுடைய காருக்கும் பிறிதொரு வாகனத்துக்கும் இடையில் ஒரு விபத்து ஒன்று நடக்குது. அப்போது அந்த வாகனத்தை செலுத்தி வந்த நபர் மீது வைத்தியர் archchuna ramanathan ஒரு தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிய வருகிறது. இந்த தாக்குதல் காரணமாக அந்த எதிராளி, அதாவது தாக்குதலுக்கு உள்ளானவர், அதிகமான காயங்கள் ஏற்பட்டு அவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இப்படி இந்த வழக்குகளை தொடர்கின்ற சந்தர்ப்பங்களில் வைத்தியர் archchuna ramanathan அந்த வழக்கு விசாரணைகள் போது சரியான நேரங்களில் ஆஜராவது இல்லை என்ற குற்றச்சாட்டு இருக்குது. அவ்வாறு இருக்கும்போது இன்றைய தினம் 26ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த போதிலும் archchuna ramanathan வழக்கு விசாரணைக்கு இன்றைய தினம் செல்லவில்லை. இப்படி செல்லாத காரணத்தினால் கொழும்பு மாவட்ட மேலதிக நீதிவான் மஞ்சுளா ரத்நாயகா அவர்கள் வழங்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் தான் இவர் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக இந்த உத்தரவு வழங்கப்பட்டிருக்கு. அவர்கள்லாம் இவரை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த இருக்கிறார்கள். இந்த புதிய எம்பிகளுக்கான அறிமுக கூட்டம் 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி நடைபெறுவதற்காக உத்தேசிக்கப்பட்டிருந்தது. எந்த போதிலும் இந்த திடீரென இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்த காலநிலை மாற்றம் இருக்குதானே, அதன் காரணமாக அதிகமான மழை வீழ்ச்சிகளின் காரணமாக மக்கள் வந்து அதிகம் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். நிறைய பேர் இடம்பெயர்ந்து கூட சென்றிருக்கிறார்கள். அந்த உணவு தேவை காரணமாக நிறைய பேர் இப்ப கூட உதவிகள் கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் உதவி செய்து கொண்டும் கூட இருக்கிறார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சென்று உதவுவதற்காக archchuna ramanathan அந்த அறிமுக கூட்டத்தில் கலந்து கொள்ளாது நாளைய தினம் வடக்குக்கு தன்னுடைய விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக இன்றைய தினம் அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிலைமை இவ்வாறு போய்கொண்டிருக்கும் பொழுது இன்றைய தினம் அவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இவரது வடக்குக்கான விஜயம் வந்து எவ்வாறான முறையில் நடைபெறப் போகிறது என்ற ஒரு கேள்விக்குறி மக்கள் மத்தியிலே இருக்கும். இந்த விடயம் தொடர்பாக மக்கள் நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவியுங்கள். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.